யாழ்ப்பாணம்னா அந்த பேரை சொல்லுவோம்னா நல்லா கெத்தாக இருக்கும்.
யாழ்ப்பாணம் tamil பெயர். jaffna வந்து ஒரு ஸ்டைலுக்கு சொல்கிறேன்.
உங்களை மையாக்கள் கேட்டால் jaffnaன்னு சொல்லுவோம். வேறு தெரிந்தானே எங்களோட ஊருக்குள்ளே இருக்கிற ஆட்கள் கேட்டால் யாழ்ப்பாணம்னு சொல்லுவோம்.
யாழ்ப்பாணம் அப்படின்றா தான் ஒரு கெத்து. அப்படி சொல்லக்குள்ள ஒரு வீரம், எங்களுக்கு ஒரு கௌரவம், வீரமாக இருக்குது. அப்படி அந்த சொல்லக்குள்ள யாழ்ப்பாணம்.
எங்களுக்கு யாழ்ப்பாணம் என்று சொல்லத்தான் பெருமை. ஏன்னு கேட்டால் எப்படின்னாண்டா அது இங்கிலீஷ் மொழியில போகுது. ஏன் எங்களுக்கு jaffna? நாங்கள் பிறந்து வளர்ந்தது tamil. யாழ்ப்பாணம் தான் எங்களோட சொந்த இடம். நாங்கள் யாழ்ப்பாணம் தான் சொல்லுவோம் எங்கே போனாலும். jaffnaன்னு சொல்ல மாட்டோம், எங்களுக்கு அது பிடிக்காது.
அதை காணுங்கோ.
வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்க யாழ்ப்பாணத்தில் உள்ள புது பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள புது பஸ் ஸ்டாண்டுகள் அருகாமையில் உள்ள சில விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம்னு இருக்கிறேன். என்னோட சேர்ந்து இந்த வீடியோவை நீங்க முழு காணொலியாக பார்க்கலாம். வாங்க நாங்க விஷயத்துக்குள்ள போகலாம். நீங்க இப்போ வந்து தேநீர் கடை வச்சிருக்கிறீங்க. இப்ப வந்து உங்களுக்கு கணவர் இல்லைன்னு சொல்றீங்க, அப்படித்தானே? ஓகே. இப்ப வந்து வெளிநாட்டுக்காரர்கள் வந்து கொஞ்சம் உதவி செய்யறாங்க தானே? நீங்கள் அப்படி உதவி ஒருத்தர் டைம் நீங்க உங்களுக்கு கேட்டது இல்லையா?
எனக்கு வந்து அஞ்சு வருஷம் மனுஷன் செத்து. எனக்கு கால் கை எல்லாம் நல்லா தான் இருக்கு. எனக்கு சொத்தி இல்லை. நான் உழைச்சி தின்னுவேன். நான் ஆம்பளையா பிறக்க இல்லைன்னு கவலைப்படுறேன். ஏனெண்டா உழைச்சி தின்றது. பொம்பளையா பிறந்து இந்த சமுதாயத்தில் வாழ இயலாது. நான் ஆர்டிஎம் உதவியின்றி நான் கஷ்டத்தில் நான் இப்படி ஒரு கடை வச்சு நான் ரோட்டில் நின்று என்ன ரோட்டில் நிற்குதுன்னு பேசினாலும் பரவாயில்லை. நான் என் சொந்த உழைப்பில் நான் என் பிள்ளைகளுக்கு சொந்த படிப்பு இந்த சொந்த காசில் நான் உழைச்சி வேர்வை சிந்தி சாப்பாடு போடுறேன். யாரும் நீங்கள் தந்துட்டு வெளிநாட்டுக்காரரெல்லாம் உதவி தந்துட்டு ஃபோன் நம்பர் கேட்பினம், ஃபோன் அடிப்பினம், என்ன காசு வந்ததோ கிடைச்சதோ போட்டோ அடிப்பினம், பப்ளிக் பண்ணுவினம், ஃபேஸ்புக்கில் போடுவினம். அதெல்லாம் நாங்கள் விரும்பல. இன்றைக்கு எங்களோட கஷ்டம் தீரும், நாளைக்கு எங்கள்கிட்ட காசு இருக்கும். வந்து பட்ட பஞ்சத்தில் பட்ட படு எல்லாம் தீராது. அதனால நான் சொந்தமாக கடை உழைச்சி நான் எனக்கு எல்லாம் ஆறு தம்பி அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கு. ஆறு ஆம்பளை சோரம் இருக்குது. நாங்கள் உதிரட்டே சகோதரத்திட்ட கூட கையேந்துறேன். நாங்கள் உழைச்சி நாங்கள்லாம் தின்றோம். இன்றைக்கு உழைக்கிற காசை இன்றைக்கு உழைக்கிற காசை பிள்ளைகளை கூட போய் சந்தோஷமா காய்ச்சி மூட்டி இரவுக்கு தின்றது.
ஆஹ்
நாங்கள் வீட்டில் சரியான கஷ்டம், கரண்ட் இல்லை வீட்டில். ஓ தகர கொட்டிலுக்கா பிள்ளைகள் வெந்து வெடிக்குது. படிக்க கூட டோச்சு பிடிச்சி தான் இந்த மகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறா. டோச்சு பிடிச்சி தான் படிக்கிறா. அப்படித்தான் இந்த பிள்ளைகளை நான் வளர்க்க.
சரி, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்ப வந்து நான் என்ன கேக்குறேன்னு சொன்னா, உங்களை இப்ப வந்து இப்ப இத கடை போட வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணலையா? வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஆஹ் உங்களோட பேர்?
அபி.
அபி. என் பேரும் அபிதான். இப்ப நான் உங்கள்ட்ட வந்து சில கேள்விகள் கேட்கலாம்னு இருக்கிறேன்.
ஓகே, கேளுங்க.
உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்ல விருப்பமா?
ஆ ஓகே.
ஆஹ் இப்ப வந்து குறிப்பிட்ட பேர் வந்து யாழ்ப்பாணத்தை வந்து jaffna jaffnaன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க என்ன மாதிரி jaffnaன்னு சொல்லுவீங்களா இல்லாட்டிக்கு யாழ்ப்பாணம்னு சொல்லுவீங்களா?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். ஏன் உங்களுக்கு யாழ்ப்பாணம் சொல்ல விருப்பமா இருக்குது?
யாழ்ப்பாணம் tamil பெயர். jaffna வந்து ஒரு ஸ்டைலுக்கு சொல்கிறேன்.
ஆ யாழ்ப்பாணம் tamil பேர், jaffnaன்றது ஸ்டைலுக்கு சொல்றது. ஆஹ் அப்ப நீங்க வந்து jaffnaன்னு சொல்றவங்களுக்கா என்ன சொல்ல போறீங்க?
அது ஜெனரேஷன் சேஞ்ச், அவங்களோட விருப்பம். அவங்க ஒரு ஸ்டைலுக்காக அவங்களோட க்ரோ அப்பை காட்ட இங்கிலீஷில் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே, உங்களோட கருத்து அது. ஓகே, அப்ப நீங்க எந்த ஊர் வாரன்னு சொன்னீங்க?
திருகோணமலை.
திருகோணமலை. உங்களோட ஊரையும் வந்து ரெண்டு ரெண்டு விதமா சொல்லுவாங்க. ஒண்ணு திருகோணமலைன்னு சொல்லுவாங்க, ரெண்டு ரிங்கோன்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன மாதிரி சொல்லுவீங்க?
முத்தையா சிவயோகலிங்கம்.
ஓகே, உங்களுக்கு வந்து நான் ரெண்டு கேள்வி கேட்கலாம்னு இருக்கிறேன்.
அதை கேளுங்க.
ஆ ஓகே, உங்களுக்கு வந்து யாழ்ப்பாணத்தை வந்து யாழ்ப்பாணம்னு சொல்ல விருப்பமா இல்லாட்டிக்கு jaffnaன்னு சொல்ல விருப்பமா?
நாங்கள் அநேகமாக பிறந்தது தாய் மண் tamil. அந்த மண்ணில் பிறந்த நாம அநேகமாக யாழ்ப்பாணம் என்றுதான் நாங்கள் சின்னல்லையே இருந்து சொல்லி கொண்டு வருகிறோம். அப்போ யாழ்ப்பாணம் என்று தான் சொல்லுவோம். ஆனால் இப்போ பார்க்க போனால் பேருந்து இந்த வாகனத்திலேயே jaffna ஒன்று ஓடுறான், யாழ்ப்பாணம் ஒன்று ஓடுறான். அப்படி அதுகளை இப்போ வெள்ளைக்காரன் வந்து அவர் வந்து jaffna ஒன்று அப்போ யாழ்ப்பாணம் தான் போகுதுன்னா அவர் ஏறி போவார். அப்போ எங்கட சனங்கள் யாழ்ப்பாணம் என்று சொல்லித்தானே பேர். அப்போ அதுதான் இயல்பு நிலை.
நீங்க எந்த இடம் ஐயா?
பருத்தித்துறை பருத்தித்துறை இப்போ கிளிநொச்சிலாம் இருக்குது.
பருத்தித்துறை. இப்ப கிளிநொச்சியில தான் இருக்கிறீங்க.
பருத்தித்துறையில இருந்து ஒரு எட்டு வயசுலேயே வன்னிக்கு போயிட்டான் கிளிநொச்சி. அங்கே தான் என்னுடைய தொழில்கள் வாழ்வாதாரங்கள் அதுகள் எல்லாம் அங்கே தான். ஆனால் பருத்தித்துறைக்கு ஏதேனும் நல்லது கெட்டது இது சாவீடு கல்யாணம் ரெண்டா போவோம். மற்றபடி அங்கே எங்களுக்கு அலுவல் இல்லை.
வணக்கம் அக்கா, நான் உங்களை ரெண்டு கேள்வி கேட்கிறேன்.
வணக்கம்.
உங்களுக்கு வந்து யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணம்னு சொல்ல விருப்பமா இல்லாட்டிக்கு jaffnaன்னு சொல்ல விருப்பமா?
யாழ்ப்பாணம்னு சொல்லத்தான் விருப்பம்.
யாழ்ப்பாணம்னு சொல்ல தான் விருப்பம். ஏன் உங்களுக்கு யாழ்ப்பாணம்னு சொல்ல விருப்பம்?
நாங்கள் எங்கட கலாச்சாரத்தை மறக்கக்கூடாது. தமிழன் தமிழன் தான் சொல்லணும். இங்கிலீஷ் என்று சொல்லக்கூடாது, சிங்களம் என்று சொல்லக்கூடாது. தமிழன் தமிழன் தான். அதனால நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பிறந்தபடியே யாழ்ப்பாணம் தான் சொல்கிறோம்.
இந்த கடை வந்து உங்களோட தானா? ஓகே, இந்த கடையில என்ன மாதிரி உங்களுக்கு என்னென்ன நீங்க கொடுக்குறீங்க?
நான் புட்டு, கருவாட்டு பொரியல், சம்பல், சொதி எல்லாம் வச்சு இருநூறுவாய்க்கு புட்டு கொடுக்குறது. சோட்டிஸ் விற்கிறேன் நான், டீ விளையாண்டு விற்கிறேன் நான். ஏன்னா வாழ்வாதாரம் இதுதான். மனுஷன் செத்து அஞ்சு வருஷமாச்சு. புள்ள மூண்டை படிக்க வச்சு கொண்டு இருக்கிறேன். சுழிபுரத்தில் இருக்கிறேன். அங்கே இருந்து சின்ன பைக் ஒன்று இருக்குது, அதில் இருந்து வந்து தான் நான் வியாபாரம் செய்து பிள்ளைகளை வளர்க்குறேன். கடன் இல்லாமல் சாப்பிட்டு இருக்கிறேன். அந்தந்த தேவையை அந்தண்டாட சாப்பாடு தேவையை பூர்த்தி செய்கிறேன். இதால் அது சில நேரம் வியாபாரம் நடக்கும், சில நேரம் இன்றைக்கெல்லாம் மூன்று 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 பேர் தான் புட்டு சாப்பிட வந்தது. அப்போ முச்ச புட்டெல்லாம் அப்படியே கிடக்கு. அப்படித்தான் வியாபாரம் சில நேரம் நடக்கும், சில நேரம் இல்லை. கஷ்டம் தானே நேரது. கஷ்டத்துலேயும் இப்படி தொழில் செய்திருந்தாலும் சாப்பிட தானே வேணும். பொய் சொல்லக்கூடாது, களவு எடுக்கக்கூடாது.
இப்ப வந்து நீங்க என்ன காலமா வந்து என்ன என்ன டைமுக்கு நீங்க கடை ஓபன் பண்ணுவீங்க?
நான் வீட்டில் சமைச்சு சாப்பாடு எப்படியும் ஒரு ஏழரைக்கு வீட்டில் இருந்து வலிக்கிடுவேன். வந்து இங்கே எட்டு மணிக்கு வந்துடுவேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
நான் பூர்ணலிங்கம்.
பூர்ணலிங்கம்.
ஆமாம்.
நீங்க எவ்வளவு வருஷமா இங்க புது பஸ் ஸ்டாண்ட்ல வேலை செய்றீங்க?
நான் இப்போ ஒரு அஞ்சு ஆறு மாதமாக வேலை செய்கிறேன்.
அஞ்சாறு மாசமா. ஓகே. என்ன வேலை செய்றீங்க?
நான் இங்கே க்ளீனிங் வேலை செய்கிறேன்.
கிளீனிங் வேலை செய்றீங்க. ஓகே, சுத்தம் செய்றீங்க.
ஆமாம்.
ஆ ஓகே. இப்போ வந்து நல்லா வெயில் அடிக்குது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன செய்கிறது, வெயில பார்த்தா வாழையில அதே.
ஆ ஓகே. நீங்க வந்து உங்களுக்கு வந்து யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்துல வேலை செய்றீங்க. உங்களுக்கு யாழ்ப்பாணம்னு சொல்ல விருப்பமா இல்லாட்டிக்கு ஜஃப்னான்னு சொல்ல விருப்பமா?
எனக்கு யாழ்ப்பாணம் என்று சொல்ல தான் விருப்பம்.
யாழ்ப்பாணம் சொல்லதான் விருப்பம். ஓகே. நீங்க யாழ்ப்பாணத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் நல்ல இங்கே பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வெயில் தான் கடுமையாக இருக்குது, மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை சொல்கிற அளவுக்கு.
யாழ்ப்பாணத்துல இருக்கு இதுக்கு உங்களுக்கு ஓகேவா?
ஓகே ஓகே. நானும் வெளி மாவட்டம் தான், இங்கே தான் மேரி பண்ணி இங்கே தான் நான் தொழில் செய்து கொண்டு வாழ்கிறேன்.
ஓகே. நீங்க வெளி மாவட்டம்ன்றீங்க. நீங்க வெளி மாவட்டம்ன்றா எவ்வளவு தூரத்துல இருக்கிறீங்க?
நான் ஹட்டன், அங்கே தான் நான் என் சொந்த இடம்.
திருகோணமலை.
திருகோணமலை. உங்களோட ஊரையும் வந்து ரெண்டு ரெண்டு விதமா சொல்லுவாங்க. ஒண்ணு திருகோணமலைன்னு சொல்லுவாங்க, ரெண்டு ரிங்கோன்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன மாதிரி சொல்லுவீங்க?
கேஷுவலாக சொல்லும்போது திருகோணமலைன்னு சொல்லுவோம். சம்டைம் நாங்கள் மீட் பண்ணுற ஆட்களோ இல்லாட்டி கேள்வி கேட்குறவங்க கொஞ்சம் ஜென்யூனாக இருந்தால் கொஞ்சம் ஸ்டைலுக்காக இங்கிலீஷ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ட்ரிங்கோ.
யாழ்ப்பாணத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல்? நீங்க திருகோணமலையிலேருந்து வந்திருக்கிறீங்க தானே?
லாஸ்ட்டாக டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு பிறகு இப்போ வந்திருக்கேன். நிறைய சேஞ்சஸ் அண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓகே. உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல என்னென்ன விஷயம் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
கல்ச்சர்,
ம்
மோஸ்ட்லி கல்ச்சர் தான்.
சரி, ஓகே. உங்களோட ஊர்ல இல்லாத விஷயம் இங்க என்ன நீங்க அப்படி கண்டுட்டீங்க?
இங்கே tamil கல்ச்சர் அதிகமாக இருக்குது.
வணக்கம் அண்ணா.
ஆ சொல்லுங்கள்.
ஆ இப்போ வந்து நான் உங்கள்ட்ட என்ன கேட்க போறேன்னு சொன்னா, உங்களுக்கு யாழ்ப்பாணம்னு சொல்ல விருப்பமா இல்லாட்டிக்கு ஜஃப்னான்னு சொல்ல விருப்பமா?
உங்களுக்கு jaffnaன்னு சொல்ல தான் விருப்பம்.
jaffnaன்னு சொல்ல தான் விருப்பம். ஏன் யாழ்ப்பாணம்னு சொல்ல விருப்பம் இல்லை?
யாழ்ப்பாணம்னு சொல்ல அது jaffnaன்னு சொல்லி சொல்லியே பழகிட்டு.
jaffnaன்னு சொல்லி உங்களுக்கு பழகிட்டு. ஆஹ் ஏன் அப்படி உங்களுக்கு பழகினது? உங்களுக்கு யாழ்ப்பா யாழ்ப்பாணம்னு சொல்றது எங்களோட tamil மொழி தானே,
tamil மொழி தானே. இப்போ எங்கே tamil மொழிக்கு jaffnaன்னு நான் சொல்கிறேன். யாழ்ப்பாணம்னு சொல்ல எனக்கு பிடிக்கல.
ஏன் jaffnaன்னு சொல்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
அது ஒரு டீசெண்டாக இருக்குது, பிடிக்கும்.
jaffnaன்னு சொல்றது உங்களுக்கு டீசெண்டா இருக்கா? யாழ்ப்பாணம்னு சொல்றது உங்களுக்கு டீசென்ட் இன்டீசெண்டா இருக்கா?
யாழ்ப்பாணம்னு சொல்ல ஒரு அது தெரியும் தானே. நாங்கள் எப்படியான ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லுவேன்.
ஓகே, நீங்க ஆட்களுக்கு ஏத்த மாதிரி தான் நீங்க சொல்றத. ஓகே, இந்த ஊருன்னு சொன்னா யாழ்ப்பாணம்னு சொல்றது, வெளியான ஆட்கள் சொன்னா
உங்களை மாதிரி ஆட்களை கேட்டால் jaffnaன்னு சொல்லுவேன்.
வேறு தெரிந்தானே எங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற ஆட்கள் கேட்டால் யாழ்ப்பாணம்னு சொல்லுவோம்.
ஓகே, இப்ப வந்து நான் என்ன கேக்குறேன்னு சொன்னா, உங்களை இப்ப வந்து இப்ப இத கடை போட வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணலையா?
எல்லாம் ஒழும்பா சொல்லித்தான் இருக்கிறேன். நான் வாழ்வாதாரம் தானே நான் சொன்னேன். ஒரு அஞ்சு வருஷம் நான் இதில் இருப்பேன். நாங்கள் நெடுங்காலம் இந்த புள்ளிகள் படித்து நல்ல மாதிரி வந்தால் நான் இந்த வேலைக்கு வர மாட்டேன். நெடுக ரோட்டில் நிற்கிற வேலையில எனக்கு சரி வராது. புள்ளிகள் வளர்ந்து வந்து படிக்க வலிக்கிட்ட ரெண்டு பொம்பளை பிள்ளை மூத்தது, ஆம்பளை பிள்ளை ஒன்று இருக்கு. புள்ளிகள் வளர்ந்தா என்ன விடா என்ன ரோட்ல நிற்க. அப்போ அதனால அம்மா அஞ்சு வருஷம் தான் அம்மா கஷ்டப்படுறீங்க, அது மட்டும் கஷ்டப்படுங்க, அங்கால நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு பிள்ளைகளே சொல்லுங்க. அதனால நான் பிள்ளைகள் படித்து வர மட்டும் பிள்ளைகளை தான் படிக்க வைக்கிறேன் ஒழிய சொத்தொண்டும் சேர்க்கலாத்துக்கு எனக்கு இல்லை. பிள்ளைகளை விரும்பினதான் வாங்கி கொடுப்பேன், ஆசைப்பட்டதெல்லாம் செய்வேன், படிக்க வைப்பேன், அவ்வளோதான்.
இப்ப இந்த வெளிநாட்டுக்காரர் வந்து உதவி செய்யறேன்னு சொல்றீங்க சொல்றீங்க தானே, உதவி செய்யறதுக்கு இப்படி எல்லாம் நம்பர் கேப்பின் அப்படின்னு சொல்றீங்க தானே, அவையில பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வெளிநாட்டுக்காரன் அவன் நல்ல மனசோட உதவி செய்யணும். ஆனா இங்கே இருக்கிறவ வேண்டி போட்டு நீங்க இருபதாயிரம் அங்க இருந்து கொடுக்கணும்னு சொல்லுங்க, எங்களுக்கு தார இருபதாயிரம் கொடுத்தா பத்தாயிரம் தான் எங்களுக்கு தெரியணும். ஆனா அங்க போ அவைக்கு சொல்றதோ அது வேண்டி கொடுத்தனா இது வேண்டி அப்படித்தான் இந்த சமுதாயத்துல நடக்கு. அப்ப அவைன்ற காசெல்லாம் அவ வெளிநாட்டுக்காரர் கொடுக்குற கண்டு நேரடியா வந்து அக்கா இந்தாங்கோ உங்களுக்கு நான் எங்களால் இயன்றது சந்தோஷமா இருங்கோ, உங்களை ஒரு போட்டோ எடுக்கணும், ஒரு வீடியோ எடுக்கணும், நாங்கள் ஃபேஸ்புக்கில் போடணும், அப்படி எல்லாம் உதவி செய்யறதுக்கு உதவி செய்யறேன்டா இப்படி போட்டோ எடுத்து பப்ளிக் பண்ணி தான் உதவி செய்யணும்டா அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் யூடியூப்ல எல்லாம் உதவி செய்யறேன்ட்டு நீங்கள் போட தேவை இல்லை. ஏன் ஏன் போடணும்? மனுஷனா அப்புறம் தான் மனுஷனுக்கு உதவி செய்யணும், அதுதான் பெருமை. கடவுள் எல்லாம் எங்களை என்னத்துக்கு இங்கே வாழ விட்டு கிடக்கு. நீங்கள் போயக்க அந்த பப்ளிக்கை கொண்டு போறீர்கள் இல்லத்தானே, காசையும் கொண்டே போறீர்கள் இல்லத்தானே. மனுஷர் தான் முக்கியம், விழுந்தா தூக்கணும், அதுதான் பிரச்சனை. இங்க வெளிநாட்டுக்காரண்டா அப்புறம் எல்லாருக்கும் வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து போடுற அளவுக்கு யூடியூப்ல போடுற எங்கட கஷ்டம் துன்பத்தை யூடியூப்ல எல்லாம் கேட்டவே என்ன போட சொல்லி வீடு எல்லாம் கட்டி தருவினம், கரண்ட் எடுத்துட்டாங்க. புள்ள சொன்னவா மகள், அம்மா பஞ்சம் ஒரு நாளே தீரும், பஞ்சத்துல பட்டா படுத்தீராது, நாங்க வளர்ந்து வந்த காலத்திலும் எங்கட புள்ள விட்டின்ற காலத்துக்கும் இந்த படுத்தீராது அம்மா, அது தேவை இல்லைங்க. வெக்கைக இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் தர கொட்டிலுக்க இருந்து ஒழுக்களுக்கு இருந்தாலும் பரவாயில்லை, வேண்டாம்னு தான் சொன்னதான் நாங்கள் அதில் தேவைப்படாது.
ஓகே, உங்களுக்கு வந்து பிள்ளைகள் இருக்குன்னு சொன்னீங்க தானே, அவையில் வளர்ந்துட்டீனமா?
மூத்த மகள் வளர்ந்துட்டா, ரெண்டாவது பதினேழு வயசு ஏழு படிக்கிறேன். நான் படிக்க விடுறேன் இல்லை, பள்ளிக்கூடத்தால நிப்பாட்டி வச்சிருக்கிறேன், படிக்க வசதி இல்லை, சைக்கிள் இல்லை, புத்தகம் குப்பியதில் காசு இல்லை, உடுப்பு காசு இல்லை. அவன் அழுகிறவன் நடுக ஏழு படிக்க விட இல்லை, அக்கா படிப்பிச்சு போட்டு தன்னை விட இல்லை, என்னட்ட வசதி இல்லை, நான் மறைச்சு வச்சேன்.
ஓகே, மூத்த மகள் ஏஎல் படிச்சு முடிச்சிட்டாவா?
அவ படிச்சுட்டு.
ஓகே, அப்ப வேலைக்கு ஒன்றும் போறது இல்ல. ஓ, அப்ப ரெண்டாவது மகளை நீங்க படிப்பிக்க உங்களுக்கு வசதி இல்லைன்னு சொல்றீங்க. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். நிகேதன்.
நிகேதன். ஓகே, நான் உங்களை ரெண்டு கேள்வி கேட்கிறேன்.
ம்.
ஆ, உங்களுக்கு யாழ்ப்பாணம் என்று சொல்ல விருப்பமா இல்லாட்டி jaffnaன்னு சொல்ல விருப்பமா?
ஏன்னா யாழ்ப்பாணம் சொல்ல இருக்கும்.
யாழ்ப்பாணம் என்று. ஓகே, ஏன் உங்களுக்கு யாழ்ப்பாணம்னு சொல்ல விருப்பம்?
யாழ்ப்பாணம் சொல்ற எப்படி? யாழ்ப்பாணம்னா அந்த பேரை சொல்லுவோம்னா நல்லா கெத்தா இருக்கும்.
யாழ்ப்பாணம்னு சொல்றா கெத்தா இருக்கும். ஓகே, jaffnaன்னு சொல்ல உங்களுக்கு விருப்பம் இல்லை.
jaffna இங்கிலீஷ் ஆச்சு. எல்லாருக்கும் இங்கிலீஷ் பிடிக்காது சொல்றது. அவங்க சொல்ற சொல்ற இங்கிலீஷ் விளங்காது அவங்களுக்கு.
ஓகே ஓகே, இப்போ வந்து நீங்க யாழ்ப்பாணத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
யாழ்ப்பாணத்தை பற்றி என்ன நினைக்கிறதுனா, யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துல எல்லா இது எல்லா என்ன சொல்றது வந்துட்டு
ஓகே, யாழ்ப்பாணத்துல எங்களுக்கு போதிய அளவான வசதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வசதி எல்லாம் இருக்கு.
உம் ஓகே, உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல ரொம்ப பிடிச்ச இடம் எது?
யாழ்ப்பாணத்தை பிடிச்ச இடம் கேகே.
கேகேஸ் பீச், காங்கேந்துறை.
ம் காங்கேயத்துறை.
காங்கேந்துறையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
காங்கேயத்துறை ஞாயிற்றுக்கிழமைனா அந்த வெளிநாட்டுல இந்த ஆட்கள்லாம் வந்து சுற்றுலா பயணிகள்லாம் வருவாங்க நிறைய பேர். அங்கே போய் நிற்க சம்பளம் இருக்குங்க நினைக்கிறாங்க.
அப்ப சுற்றுலா பயணிகள் வந்து நீங்க பெம்பளா இருக்குன்றதுக்காக தான் அப்ப அங்க போறீங்க. அவங்க யாழ்ப்பாண சனங்கள் அங்க போறதப்ப யாழ்ப்பாண சனத்துல உங்களுக்கு பற்று இல்ல.
அப்படி சொல்லலைங்க, சட்டி இருக்கு. அது நான் நம்மளே எந்த பொண்ணு பார்க்காத சும்மா நாம பம்பளா பட்டையில பார்க்க போறோம் மேல பம்பளா. அதான் நாங்க
ஓகே, நீங்க வெளிநாட்டு சனம் வெளிநாட்டு மக்களோட ஒற்றுமையா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஏன் எங்கட யாழ்ப்பாண மக்களோட ஒற்றுமையா இருக்க ஆசைப்படலையா?
யாழ்ப்பாணம் ஏற்கனவே ஃப்ரம் படிங்க ஃப்ரம் பட்டி நிறைய இருக்குங்க எங்களுக்கு.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கணும். அப்ப என்ன ஃப்ரெண்ட்ஸ் வேணுமன்றதுக்காக நீங்க அங்க போறீங்க. Okay okay. என்ன நண்பர்களே, உங்களுக்கு யாழ்ப்பாணம்னு சொல்ல விருப்பமா இல்ல jaffnaன்னு சொல்ல விருப்பமான்னு உங்களோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்கள். இதே மாதிரி இன்னொரு காணொளியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
யாழ்ப்பாணம் இது எங்கட யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் இது எங்கட யாழ்ப்பாணம். என்ன வளம் இல்லை இந்த யாழ்ப்பாண திருநாட்டில், என்ன குறை உண்டு எங்கள் யாழ்ப்பாண குடா நாட்டில். யாழ்ப்பாணம் இது எங்கட யாழ்ப்பாணம்.
சிரிக்காதீங்க ப்ளீஸ். வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இங்கு இங்கு வந்து யாழ் நகரில் வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தா ஒருத்தரையும் காணையில், நாங்கள் எதிர்பார்த்து வந்த மாதிரி ஒரு ஒரு சனப்பழக்கம் ஒருத்தரையும் காணையில். சரி, இப்போ முக்கியமான கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. சரி, அவங்களோட கொஞ்சம் பேசலாம்.